ஹலோ ஜெர்மஹி வியூவர்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்டைலில் நான் வந்து பருப்பு உருண்டை குழம்பு வந்து உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா என் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் வந்து கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர். பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலுக்கு வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வந்துகிட்டே இருக்கிறாங்க, எனக்கு வந்து நல்லா சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கீங்க. இதே மாதிரி உங்களோட சப்போர்ட் எப்பவுமே எனக்கு வந்து தேவை. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னோட ஸ்டைலில் உருண்டை குழம்பு எப்படி செய்கிறேன்றது. அந்த பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சுருக்கேன். ஹாஃப் அன் ஹவர் போதும். பருப்பு காட்டுங்க. இப்போ இந்த பருப்பு வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் இல்லைங்க, ஸோ அதனால் காஞ்ச மிளகா தான் இந்த விதையை எடுத்துகிட்டு போட போகிறேன். கிலோ பருப்பு வந்து ஊற வச்சுருக்கேன். ஸோ பக்கத்துக்காரங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு, நம்ம இந்தியன்ஸ் இருக்காங்கங்க, மேலே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கொடுக்கலான்ட்டு கொஞ்சம் குழம்பு செஞ்சு கொடுக்கலான்ட்டு இதை போட்டுட்டு நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். இதில் இந்த அளவுக்கு வந்து உப்பு போடுறேன். கொஞ்சமாக கம்மியாச்சுன்னா கூட நம்ம அந்த கிரேவியில் போடும்போது சேர்த்துக்கலாம். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா பெருங்காயம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. குழம்புல போடக்கூடாது, இது கிரைண்ட் பண்ணும்போது நம்ம போட்டுக்கிட்டோம்னா பருப்பு கேஸ் சேரும், அதுக்காக தான் வந்து. ஸோ நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துருக்கேன் பெருங்காயம். இப்போ இதை மூடிட்டு கொரு கொருன்னு ரொம்ப மெத்துன்னு கிரைண்ட் பண்ணிடாதுங்க. ஓரளவுக்கு நம்ம மசால் வடைக்கு நம்ம கிரைண்ட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி வந்து கிரைண்ட் பண்ணி இதை கிரைண்ட் பண்ணிடலாம். இங்கே வந்து தர்பூசணி இருக்குது, அது வைக்கிறதுக்கு இடம் இல்லை, ஸோ அதனால் அங்கே வச்சுருக்கேன். இந்த மாதிரி இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கன்சிஸ்டன்ட் இந்த மாவு வந்து அரைச்சிட்டோம் இல்லையா.
இந்த அளவுக்கு அரை டீஸ்பூன்
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு வந்து சோம்பு போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பருப்புக்குள்ளே போடுறதுக்கு வெங்காயம் வந்து ஒரு ஹாஃப் வெங்காயம் வந்து எடுத்து அதில் வந்து நல்லா ஃபைனாக கட் பண்ணி அந்த நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, ஸோ அதுக்கு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ நல்லா இருக்கும். எல்லா உருண்டையிலையுமே வெங்காயம் இருக்கும், நல்லாவும் இருக்கும். சாப்பிடும்போது வாயில் வரும்போது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிட்டல இந்த வெங்காயத்தை வந்து இந்த நம்ம அரைச்சோம் இல்லையா, ஸோ இதில் வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் நிழலில் காய் வச்சு எடுத்துன்னு அந்த கருவேப்பிலை இதுவும் போட்டாச்சு.
அவ்வளோதான்.
அந்த கொத்தமல்லியோட காம்பு மட்டும்தான் போட போகிறேன், அந்த ஸ்மெல்லுக்காக தான். இந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் அந்த உருண்டை நம்ம சாப்பிடும்போது. இது வந்து குழம்புக்கு போட்டுக்கலாம், அந்த இலைகளெல்லாம் வந்து குழம்புக்கு போட்டுக்கலாம். இந்த காம்பு மட்டும் கொஞ்சமாக இவ்வளோ போட்டால் கூட போதும். இதில் வந்து போட்டுடலாம். இப்போது இதை பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சிடலாம். நான் வந்து உருண்டை வந்து ஆவியெல்லாம் வச்சு எடுக்க மாட்டேன் இட்லி பாத்திரத்தில். நான் அப்படியே குழம்புல வந்து உருண்டை பிடிச்சி வச்சிடுவேன். பிடிச்சி வச்சுட்டு குழம்புல வந்து போட்டுருவேன். அது அப்படியே குழம்புல கூட நல்லாவே வெந்துடும். நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ உருண்டை பிடிச்சிடலாம். இது இந்த மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த வெங்காயம் எல்லாமே வந்து பெருங்காயம் போட்டிருக்கிறதுனால ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்க. அந்த சோம்பு இந்த ஸ்மெல் எல்லாமே ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதை வந்து எடுத்துக்கலாம். நான் குட்டி குட்டியாக தான் எடுப்பேன். நான் சொன்னேன் இல்லையா, மேல் வீட்லேயும் கொஞ்சம் கொடுக்கலாம், இந்தியன்ஸ் இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த அளவுக்கு வந்து பிடிச்சி வச்சுக்கலாம். உருண்டை அளவுக்கு வந்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. சைஸ் உங்கள் இஷ்டங்க, நீங்கள் எந்த சைஸ் வேணாலும். நீங்கள் இந்த உருண்டைகளை வந்து பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி குட்டி குட்டியாகவும் பிடிச்சிக்கலாம், பெருசாகவும் பிடிச்சிக்கலாம், நம்ம இஷ்டம். இதில் ஒரு வேளை உப்பு இல்லை, நான் வந்து எல்லாமே செக் பண்ணி தான் இது பண்ணுவேன். நான் போட்ட உப்பு இது கரெக்டாக இருக்குது. ஒரு வேளை உங்களுக்கு உப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் குழம்புல வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி வந்து கழுவி வச்சிடுறேன். ஏன்னா 11:30 மணி ஆயிடுச்சு. நான் அந்த குழம்பு செய்யறதுக்குள்ளே அரிசி வந்து சாதம் வந்து ரெடி ஆகிடும் இல்லையா? ஸோ அதனால் வந்து அரிசி வந்து கழுவி. ஸோ இப்போ இந்த குழம்பு வைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு பாதி வெங்காயம். வெங்காயம் அதிகமாக போட்டோம்னா குழம்பு இனிப்பாக இருக்கும், அதனால் அவ்வளோ போடக்கூடாது. ஸோ இந்த அளவுக்கு பூண்டு புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ குட்டி இவ்வளோதான். இந்த அளவுக்கு வந்து புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அதோட வீட்டு மிளகாய் தூள். இது வீட்டு மிளகாய் தூள்னா ஒரு கிலோ மிளகா, 1 கிலோ தனியா, அவ்வளோதான். மிளகால காம்பெல்லாம் கிள்ள மாட்டேன், அப்படியே வந்து அரைச்சிடுவேன். அதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை, இங்கே பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி. இதுதான் இதுக்கு தேவையானது. இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சியில் அரைச்சோம் இல்லையா? ஸோ அந்த தண்ணியை வந்து கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம குழம்புக்கு வந்து ஊற்றணும் இல்லையா? ஸோ இது ஊற்றினோன்னா கொஞ்சம் திக்காக சூப்பராக இருக்கும். இப்போ இதை செய்யலாம் நாங்கள். இது பார்த்தீங்கன்னா 2 பல்லு பூண்டு எடுத்துருக்கேன். எவ்வளோ பெருசாக இருப்பாங்க. நம்ம ஊரில் குட்டி பூண்டு முழு சைஸ் இருக்கும், இங்கே இப்படி தான் பூண்டு வந்து இந்த இதில் போட்டு நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இதில் போட்டு நல்லா வந்து இடிச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாய் வந்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ml அவ்வளோதான், அது போதும் எண்ணெய். ஸோ ஊற்றிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு தேவையானது நம்ம என்ன போடுவோம், கடுகு போடுவோம். வெந்தயம் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஜீரகம் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டுட்டோம். இது வந்து பொரிக்கட்டும், வெடிக்குது.
நல்லா இப்போ
இப்போ வந்து இதில் வெங்காயம் போட்டுடலாம். இதை வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை வந்து இதில் போட்டுங்க, நல்லா வறுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வந்து வறுத்துனீங்கன்னா அந்த குழம்புல டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் இப்படி போடுவாங்க, அதோட தக்காளி எல்லாமே போட்டுருவாங்க. அப்போ வெங்காயம் வதங்கவே வதங்காது. அந்த மாதிரி பண்ணாதீங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு வந்து ஒரு 2 நிமிஷம் டைம் கொடுங்க, அது வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினா தான் அந்த குழம்புல டேஸ்ட்டே வந்து அப்படியே மாறும். வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது வந்து கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ அதில் உப்பு சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு வந்து இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுங்க. இந்த உப்பு போட்டிங்கனாலே சூப்பராக வந்து வெங்காயம் வதங்கிடும். கொஞ்சம் வதங்கட்டும். அந்த வெந்தயம் அதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வதங்கிருக்கு. அந்த மாதிரி வதங்கினா தான் அதனோட ஃப்ளேவர் வந்து எண்ணெயில் இறங்கும். எல்லாமே ஒன்றா போட்டோன்னா அது அந்தளவுக்கு இதாகாது. இது வந்து கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இந்த கருவேப்பிலை சேர்த்தலாம். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டேன். இப்போ இதில் இடித்து வச்ச அந்த பூண்டு மசாலா அது வந்து வதக்கலாம்.
அதுவும் போட்டுக்கணும்.
அடுப்பு வந்து ஸ்லோ வச்சுட்டேன். இது வந்து வதங்கட்டும். இப்போது இது 2 தக்காளி எடுத்திருக்கேன் இல்லைங்களா? இந்த பெரிய சைஸ் தக்காளி வந்து நான் வந்து மிக்சியில் அரைச்சிட்டு ஊற்றிடுவேன். எதுக்குன்னா இப்போது குழம்பு நிறைய வேணும்னா திக்னஸும் இருக்கணும்னா நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணோம்னா சூப்பராக வந்து இந்த மிக்சி ஜாரில் போட்டுடுறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு தக்காளி வந்து எடுத்துக்கோங்க. இதோட பார்த்தீங்கன்னா இந்த புளி பார்த்தீங்கன்னா இந்த மிக்சி ஜாரில் போட்டுடலாம்.
புளியும்
ஸோ இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு இதை வந்து நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் கிரைண்ட் பண்ணிடுவேன். கிரைண்ட் பண்ணிவிட்டு ஊற்றிட்டோன்னு வைங்களேன், நல்லா குழம்பு வந்து திக்காக வரும். ஸோ இப்போ இதை வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துடுறேன்.
ஸோ நல்லா வந்து பேஸ்ட் வந்து அரைச்சிட்டோம். இப்போ அது என்ன வெங்காயம் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஸோ வெங்காயம் பார்த்தீங்கன்னா அந்த லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வருது. ஸோ இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு இல்லைங்களா? இது வெள்ளை வெங்காயம், ஒயிட் வெங்காயம்ன்றதுனால இந்த அளவுக்கு வதங்கிருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, மஞ்சள் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இன்னொரு தக்காளி இங்கே இருக்குது இல்லைங்களா? இன்னொரு தக்காளி இருக்குது இல்லைங்களா? இந்த தக்காளியை வந்து ஃபைனாக கட் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. ஸோ சூப்பராக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதில் வந்து போட்டுடலாம். இப்போ இது போட்டுடலாம். அதில் இந்த தக்காளி வந்து இதில் போட்டுடலாம். ஸோ இப்போ இந்த தக்காளியை வந்து இதில் போட்டு நல்லா இது வந்து நல்லா கலந்துட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ அது நல்லா வதங்கிடும், சூப்பராக ஸ்மாஷ் ஆகிடும். இப்போ இந்த மசாலா டப்பா வேலை முடிஞ்சிச்சு. மசாலா டப்பா வந்து இந்த மாதிரி நைஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த குழம்புக்கு தேவையானதெல்லாம் சேர்த்துட்டோம். மிளகாய்த்தூள், இந்த புளியெல்லாம் நம்ம போட்டு தாளிக்கிறது தான் வேலை. ஸோ இங்கே பார்க்கலாம் என்ன ஆச்சுன்ட்டு. ஸோ நல்லா வந்து தக்காளி வந்து வதங்குது. அப்படி இல்லைன்னா கூட இப்படி குத்தி விட்டிங்கன்னா நல்லா வந்து தக்காளி ஸ்மாஷ் ஆகிடும். இது வந்து நல்லா தொக்கா இருக்கும். இப்போ இதில் நம்ம என்ன பண்ணலாம்னா, வீட்டு மிளகாய் தூள் நான் சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த மிளகாய் தூள் வந்து அவங்கவுங்க காரத்துக்கேற்ப நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 1 2 3 4 5 6 ஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். இது வந்து 1 டீஸ்பூன் அளவு தான் மிளகாய்த்தூள். நம்ம எதுக்கு இப்போ போடுறோன்னா, இந்த எண்ணெயில் இந்த மிளகாய்த்தூள் வந்து வதக்கிட்டோம்னா இதை வந்து ரொம்ப நேரம் அந்த வாடை, மிளகாய்த்தூள் வாடை வந்து போகிறதுக்காக ரொம்ப நேரம் குக் பண்ண தேவையில்லை, கொதிக்க விட தேவையில்லை. குழம்பு திக்காச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சுன்னா அவ்வளோதான், சூப்பராக நம்ம குழம்பு வந்து ரெடியாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் இல்லையா? இப்போ என்ன பண்ணலான்னா, இதில் நம்ம அரைச்சி வச்ச இந்த தக்காளி புளி அரைச்சி வச்சேன்னா இதை வந்து ஊற்றிடலாம். இந்த மாதிரி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சரி, இது வந்து மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடலாம். சரி, இப்போ இது வந்து 2 நிமிஷம் ஆச்சுங்க. சரி பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல கலரு. இப்போ இந்த மிக்சி ஜார் வந்து கழுவி ஊற்றிடலாம். தண்ணி ரொம்ப நிறையவே பிடிக்கும், ஏன்னா உருண்டை குழம்பு இல்லையா, உருண்டை வேறு நம்ம இதில் தான் வேக வைக்க போகிறோம், அதனால் வந்து கொஞ்சம் இது பிடிக்கும். இதோட பார்த்தீங்கன்னா அந்த பருப்பு கருவேப்பிலை தண்ணி இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து ஊற்றிடலாம். சரி, இப்போ இதில் எல்லாமே சேர்த்துட்டோம். பருப்பு உருண்டை குழம்புல வந்து நான் தேங்காய் பாலெல்லாம் சேர்க்க மாட்டேன், எனக்கு அது பிடிக்காது. எங்கள் வீட்டில் தேங்காய் யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் தேங்காய் பாலெல்லாம் நான் இதில் சேர்க்க மாட்டேன். பட் ஸ்டில் இருந்தாலும் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே எடுத்த சாமான் எடுத்தபடி எல்லாமே கழுவி வச்சிருவேன். மிக்சி ஜாரெல்லாம் வந்து சோப் போட்டு கழுவ தேவையில்லை, நம்ம அரைச்சது தானே, அப்படியே வந்து கழுவி வச்சிடலாம். டிஷ்வாஷர்லாம் நான் பாத்திரம் போடுறது தான், நிறைய வந்துச்சுன்னா தான் பாத்திரம் போடுவேன், இல்லைன்னா அப்பப்போ கையில் எடுக்கிறது எடுத்தபடியே எடுத்து வச்சுருவேன், கழுவி வச்சு. பாருங்க, இங்கே எதுவுமே கழுவுற சாமான். சைனீஸ் கடையில் பார்த்தீங்கன்னா இந்த அரிசி ஒத்தல் மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக இருக்கும். ஆக்சுவலாக அதை அவங்க வந்து ஏதோ சூப்பில் போட்டு சாப்பிடுவாங்க போல இருக்குது. நாம் என்ன பண்ணலான்னா அதில் உப்பு இருக்காது, பொரிச்சிட்டு நான் மிளகாய் தூள் உப்பும் போட்டு இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடுவேன். இப்போ இதை வந்து டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே இருக்கா அப்படின்ட்டு கொஞ்சமாக இப்படி எடுத்து எண்ணெய் இது தடவிட்டு எடுத்துட்டு சூப்பராக இருக்குங்க. உப்பு கம்மியாக இருக்கும், கொஞ்சம் சேர்த்துடலாம். எம்மியாக இருக்குங்க. உப்பு பிடிக்கும். நீங்களும் செக் பண்ணிவிட்டு உப்பு வந்து போட்டுக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா குழம்பு நல்லா இருக்காது. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு முழுசாக போட்டிருக்கேன் நான். போட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கொதி வந்ததுமே இந்த உருண்டை எல்லாம் வந்து இது வந்து நான் வேக வைக்கல, அப்படியே இருக்குது.
கொதி அதில் போட்டுடலாம்.
அப்படியே தூக்கி அதில் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் விட்டோம்னா உருண்டை குழம்பு ரெடி. இங்கே பார்த்தீங்கன்னா சாதம் வந்து வெந்துடுச்சுங்க. இதை வந்து வச்சிடலாம்.
சாதம் வந்து
இப்போ வெந்துடுச்சு, வடிச்சிட்ருக்கேன். இந்த ஷூட் பண்ணுறதுக்குள்ளே 11:30 மணி, இப்போ 12:45 ஆயிடுச்சுங்க. இது நல்லா கொதிக்குது. முதல்ல அடுப்பு வந்து ஸ்லோவில் வச்சேன் பாருங்க. சூப்பராக கொதிக்குது. அடுப்பு வந்து ஸ்லோ வச்சுட்டு நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உருண்டை எல்லாம் உடஞ்சிடும். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி உருண்டை பார்த்தீங்கன்னா நல்லா கட்டியாக வந்து அழுத்தி உருண்டை பிடிக்காதீங்க, கொஞ்சம் லேசாக வந்து பிடிங்க. இப்போ இதில் வந்து நம்ம இது போட்டுடலாம். இது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி போட்டிங்கன்னா அந்த உருண்டை வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் வந்து ஃபுல்லாக சூப்பராக வந்து வெந்துடும்.
உடையாம
சரிங்களா? இது ஒரு ட்ரிக்கு. நீங்கள் பண்ணும்போது இதை வந்து ஞாபகத்தில் வச்சுட்டு பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் ஆவியில் கூட பிடிச்சிட்டு கூட ஆவி பிடிச்சிட்டு கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ டைட்டாக இருக்கும், உடையாது. சரிங்களா? ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கணும். குழம்புக்கு வந்து இந்த உருண்டை எல்லாம் கரெக்டாக இருக்கும். ஒரு வேளை மாவு அதிகமாக இருந்துச்சுன்னு வைங்களேன், அதே மாவு சாயங்காலம் மசாலோட போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக சேர்த்துட்டு மசாலோட போட்டுக்கலாம். பாருங்கள், எல்லா உருண்டையுமே இதில் சேர்த்துடுறேன். ஸோ 2 குட்டி உருண்டையும் போட்டாச்சு. உருண்டை போட்ட உடனே வந்து கரண்டி வச்சு கிண்டிடாதீங்க, தயவு செய்து அது பண்ணாதீங்க. ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டுருங்க. இது மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே 10 நிமிஷம் வந்து வேக. பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆச்சுங்க. இது உள்ளே நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்லோ குக்கில் வச்சு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். ஸோ அவ்வளோதான். திக்னஸ் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது குழம்பு. இன்னும் கூட ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கூட திக்காகும். ஸோ சூப்பரான பருப்பு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. எதுவுமே உடையில பாருங்கள் உருண்டை. ஸோ ஒரு தடவை வந்து நான் செஞ்சு காட்டுறேன். இப்போ இந்த பருப்பு உருண்டை குழம்பு நான் செஞ்சு காட்டிருக்கேன் இல்லைங்களா? ஸோ தேங்காய் அரைச்சி ஊற்ற சாப்பிட்லன்னா அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். எங்கள் வீட்லேயும் வந்து தேங்காய் வந்து அவ்வளோவா யாரும் இஷ்டப்பட மாட்டாங்க. ஸோ அதனால் நான் இப்படி தான் பண்ணுவேன் பருப்பு உருண்டை குழம்பு. நான்வெஜ்ஜுக்கு ஈடான ஒரு குழம்புனா இந்த பருப்பு உருண்டை குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு மெல்லி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும், சுடு சுடு சாதத்துக்கு.
இதோட வத்தல் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை நீங்கள் சிக்கன் ஃப்ரை வச்சு சாப்பிட எது வேணாலும் நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரதோஷம், அதனால் நான் வெஜ்ஜு தான் செய்கிறேன். அதனால தான் உங்களுக்கு வந்து அப்படியே வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அது பருப்பு உருண்டை குழம்புன்னு எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ தெரியாதவங்க ஒரு தடவை நீங்கள் சாப்பிட்லன்னா இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள் எப்படி வந்துச்சு. இப்போ வந்து சூப்பராக வந்து உருண்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. உருண்டை எல்லாம் வெந்துடுச்சு. இங்கே பாருங்கள், இன்னும் திக்காயிடுச்சு குழம்பு வந்து ரெடி. இனி நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு உருண்டை குழம்பு வந்து செம்ம திக்காக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், குழம்பு அப்படியே செம்ம திக்காக இருக்குது இல்லைங்களா? இப்போ இந்த உருண்டை வந்து உங்களுக்கு வந்து நான் உடச்சி காட்டுறேன், சரிங்களா? சரிங்க வாங்க, பிளேட்டில் போட்டேன். இப்போ வந்து இது பாருங்க, வா சூப்பராக வந்து குக் ஆயிடுச்சுங்க. வடை அந்த உருண்டை வந்து சூப்பராக குக் ஆயிடுச்சு. ஸோ இதை திருப்பி வந்து நான் அதிலேயே போட்டுக்கிறேன், சரிங்களா? இதிலே போட்டுடலாம். ஸோ இப்போ இதை வந்து ரெடி ஆயிடுச்சு குழம்பு. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த உருண்டை குழம்பு வந்து இந்த பவுலில் வந்து கொஞ்சமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, எங்கள் சைனீஸ் கடை இருக்குது, ஏஷியன் மார்க்கெட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரிசி வத்தல் வந்து விற்பாங்க. பட் ஆனால் இதில் உப்பு எதுவுமே இருக்காதுங்க. அவங்க வந்து இது பாயில் பண்ணி நூடுல்ஸ் மாதிரி சாப்பிடுவாங்களே. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், வத்தல் மாதிரி வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இதில் வந்து உப்பு காரம் போட்டோம்னா சூப்பராக வந்து இருக்கும். ஆக்சுவலாக இந்த குழம்புக்கு வத்தல் கூட தேவையில்லை. சைடிஷ் நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக நல்லா வந்து வந்துடுச்சு. இதுக்கு சைடிஷ்ஷாக வேறு எதுவுமே நல்லா இருக்காது எனக்கு பொறுத்த வரைக்கும். அந்த உருண்டை வச்சு சாப்பிட்டாதான் பருப்பு உருண்டை குழம்பு அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த சுட சுட சாதத்தோட பருப்பு உருண்டை குழம்பு வந்து நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நமக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா தெம்பாகிடுவோம் நம்ம. ஸோ சுட சுட சாதம், இதோட பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்ச இந்த பருப்பு உருண்டை குழம்பு பாருங்க, அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. கலரும் காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்கும். சரி, இப்போ இதை வந்து நான் சாப்பிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா சாதம் செம்ம சூடாக இருக்குது. ஸோ நல்லா சுட சுட சாதத்தில், அதுவும் இங்கே கிளைமேட் எப்படி இருக்குது தெரியுமா, பயங்கர குளிராக இருக்குங்க. ஊதி ஊதி எனக்கு இப்படி சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வத்தல் நான் சாப்பிட மாட்டேன். நான் இந்த உருண்டை வச்சு சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோ அமோகமாக இருக்கும். ஸோ இந்த உருண்டை வந்து பயங்கர சூடாக இருக்குது. ஸோ இந்த சாதத்துக்கு வந்து இந்த உருண்டை கொஞ்சமாக கிள்ளி வச்சுட்டு சாப்பிட்டுடலாம். சைட் டிஷ்ஷே தேவை கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும்.
உங்களுக்கு சூப்பரான
சாப்பிட்டு காமிக்கிறேன் பருப்பு உருண்டை குழம்பு. சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி வந்ததுன்ட்டு. இந்த உருண்டையும் நல்லா வெந்திருக்கு, அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது குழம்புல. ஸோ இந்த பருப்பு உருண்டை குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ட்டு எனக்கு கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் ஜெர்மஹி சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.